வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 40 சென்ட்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குங்க அப்படின்னா திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்டிலேருந்து உங்களுக்கு நேகமத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான நாட்டு தென்னை மரம்ங்க. தனி கிணறு, போரு, சர்வீஸு எல்லாமே அவைலபிளுங்க. வாய்க்கால் தண்ணி பிஏபி பாசனம் உண்டுங்க. கட் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் இருக்குது. எல்லா அமைப்பும் இருக்குதுங்க. கிழக்கு சருவா வருது, நல்லா இருக்குது. கிணறு வீடியோ போடுறேன் பாருங்கள். 2 ஏக்கராவுக்கு நீ எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாங்கிற அளவுக்கு தண்ணி இருக்குதுங்க. தண்ணி மேலாலேயே இருக்குதுங்க. சுற்றி வர பாம்பேரிங்க. அருமையாக கட்டி வச்சுருக்கிறாரு. எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள், வாய்க்கால் தண்ணி உழுவுறதுக்கு பாருங்கள், அந்த ஓசில் தண்ணி உழுவுங்க. வாய்க்கால் தண்ணி வந்தோன்னா உள்ள கிணத்துக்குள்ளே வந்துடுங்க. அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. தண்ணிக்கெல்லாம் உங்களுக்கு கொடுமையாக இருக்காதுங்க இந்த காட்டில் வாங்கினீங்கன்னா. சொல்லும் விலை ஏக்கரா 75 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நெகாசிபிளுங்க. உங்களுக்கு கிழக்கு சருவா வந்துடும். ஜம்முன்னு எல்லா ஆப்ஷன் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசு ஒரு 27 வயசு இருக்குங்க. ஆனால் ஒரே மாதிரி நல்லா நீட்டாக இருக்குதுங்க மரம். நல்லா காப்புளி இருக்குதுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ண வேண்டாம். 2 ஏக்கரா 40 சென்ட் இருக்குதுங்க. இந்த பட்ஜெட்டில் யாராவது தொலாவிட்டு இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலை இப்போ தான் முத முதல்ல பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்க்கு ஏதாவது தேடிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனல்லேருந்து இது ஷேர் பண்ணுங்கள். சேனல் மூலிமா வர்றதை உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
மரமெல்லாம் ஒரே மாதிரி ஜம்முன்னு இருக்குங்க. வந்து பார்த்தா யாருக்கு பிடிக்கும் ஐட்டம், கண்டிப்பாக பிடிக்குங்க ஐட்டம்.
மரம் மணியோட இருக்கு.
ஸ்கொயராக வரும் பூமி. கிழக்கு போகையில் உங்களுக்கு வாஸ்துக்கு சலமாவில் இழுத்துட்டு போகுங்க. கட்ரோடு ஃபேஸ் போடுறேன், பார்த்துக்குங்க.
நல்லா சும்மா.
இந்த கட்ரோடு ஃபேஸ் பார்த்துக்குங்க, போட்டுவிட்டேன். பூமி தானுங்க, இந்த பூமி தானுங்க. ஐடியா இருந்துன்னா கால் பண்ணுங்கள். நன்றி.